Hi friends. செக்கச்சிவந்த செவ்வாழகன் பசிக்கும் பல பொருளை தின்பான், ஆனால் பருக தண்ணீர் கொடுத்தால் பட்டு போவான். ஃப்ரெண்ட்ஸ், செக்கச்சிவந்த செவ்வழகன் பசிக்கும் பல பொருளை தின்பான், ஆனால் பருக தண்ணீர் கொடுத்தால் பட்டு போவான். தீ, நெருப்பு. நெருப்பு என கமெண்ட் செய்த ரோசி சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்கள். கடுகு மடிக்க இலை இல்லை, ஆனால் யானை படுக்க நிழல் உண்டு. சவுக்கு மரம். சவுக்கு மரமா? சவுக்கு மரம்க்கு மாராயும். சூப்பர், அருமை, அருமையாக சவுக்கு மரம் செய்த ஹேமா சிஸ்டர், ரோசி சிஸ்டர் வாழ்த்துக்கள். ஹேமா சிஸ்டர் லைக் பண்ணிக்கோங்க. ஏறாத மரத்தினிலே ஏழாயிரம் மணிகள். கேழ்வரகு. அருமை, அருமையாக கேழ்வரகு என கமெண்ட் செய்த ரோசி, ஈஸ்வரி, ஹேமா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். தண்ணீரில் மிதப்பான், தரையில் இருப்பான். தவளை.
தவளை எனக்கு சரியாக கமெண்ட் செய்த ரோசி ஈஸ்வரி ஹேமா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி. எல்லாருமே கமெண்ட் பண்ண லைக் பண்ணுங்க. அவனை அடித்தால் கூட்டம் சேரும். மணி மணியோசை. சூப்பர், அருமை அருமை. மணியோசை என கமெண்ட் செய்த மணி என கமெண்ட் மணியோசை என கமெண்ட் செய்த ரோசி மற்றும் ஈஸ்வரி ஹேமா ரோஸ் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். சந்தையில் அழகாய் தேள், சமையலறையில் அளவைப்பால். பழம் ப்ரோ welcome. வாங்க லைக் பண்ணிக்கோங்க ப்ரோ, லைக் பண்ணிக்கோங்க பழம் ப்ரோ. வெங்காயம் வெங்காயம் என கமெண்ட் செய்த ஆனியன் வெங்காயம் என கமெண்ட் செய்த Rosie Hema Eswari Raj Priya Raj Priya hi sister welcome. Like பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ராஜ் பிரியா சிஸ்டர். பழம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒன்றாகவே இருந்தும் இவனுக்கு அவன் சொந்தமில்லை. நகம் விரல் நகம். சூப்பர் சூப்பர், அருமையாக கண்டுபிடித்து கமெண்ட் செய்த ரோசி ஹேமா ராஜ்பிரியா ஈஸ்வரி ரா ரா ஹேமா சிஸ்டர் மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உருக உருகுபவனைக் கண்டு உருகத்தான் ஆள் இல்லை. காத்திருந்தாய் அன்பே என் காதல் நீதானோ பூக்கள் என்றும் பூக்கிறது. மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தி அருமை அருமையாக மெழுகுவர்த்தி என சரியாக கமெண்ட் செய்து விமலா சிஸ்டர் welcome வாங்க, லைக் பண்ணிக்கோங்க. மெழுகுவர்த்தி ரோசி எஸ் ம் சரி மெழுகுவர்த்தி என கமெண்ட் செய்த விமலா ரோசி ஈஸ்வரி ஹேமா செல்வராஜ் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். செல்வராஜ் ப்ரோ லைக் பண்ணிக்கோங்க ப்ரோ, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெருப்பில் விழுந்தாலும் சாகாதவன் கீழே விழுந்தால் செத்துடுவான். கண்ணாடி. கண்ணு கையில முன்னாடி கண்ணாடி என கமெண்ட் செய்த ரோசி விமலா ஈஸ்வரி செல்வராஜ் ஹேமா அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெளியே வெள்ளி கட்டி உள்ளே தங்க கட்டி. முட்டை. சூப்பர் அருமை. முட்டை என கமெண்ட் செய்த விமலேஸ்வரி ஹேமா செல்வராஜ் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கிளிகள் மூன்று நிறம் மூன்றும் கூட்டுக்குள்ளே போனால் ஒரே நிறம். தில் மாறலை ஃப்ரெண்ட்ஸ். ஆன்சர் நம்ம பார்த்துடலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, ஆனால் கீழே கட்டங்கள் மாறவில்லையா? ஓ, இது என்ன என்ன ஃபால்ட்டுன்னு எனக்கு புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கேள்வி போயிடலாம் பாருங்கள். எங்கள் தம்பி வித்துவான், காதை திருவினா கத்துவான். நல்லா இருக்கே.
வா அருமை அருமை. வானொலி என்ன கமெண்ட் செய்த ஹேமா சிஸ்டர், விமலா செல்வராஜ், ஈஸ்வரி, ரோசி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். மண்ணால் செய்த பானை இல்லை, கையால் ஓட்டை போடவில்லை, துடைக்க துடைக்க கசியும். நிறைய பேர் அஞ்சு மணி நேரம் உட்காந்து தான் ஹண்ட்ரடுக்கு என சரியாக கமெண்ட் செய்த ரோசி சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ண லைக் பண்ணுங்க. குண்டப்பன் குழியில் வீழ்ந்தால் எழுந்தான், எல்லோரும் வாயிலும் விழுந்தான். சந்தோஷம் பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம். யாரோ யாரோ நான் யாரோ. குழிப்பணியாரம் என்பது சரியான விடை. குழிப்பணியாரம் என சரியாக கமெண்ட் செய்த Lucy Hema Poovaiyar bro hi hi. Like பண்ணிக்கோங்க ப்ரோ. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுவாங்க. அனை அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஊளை மூக்கான் சந்தைக்கு போகிறான்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னே தெரியல, என்ன ஃபால்ட்டுன்னே புரிய மாட்டேங்குது. சுத்தமாக வியூஸே வரல, என்னாச்சு? லைக் கூட டிஸ்லைக் ஆகுது. வெளியே போயிட்டு உள்ள வரேன் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே போயிட்டு உள்ள வரேன்.